டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மஹேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மஹேந்திராவில் இவோவில் ஃபைன் ஃபைவ் டிஐ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் வண்டிங்க பவர் ஸ்டரிங் ஆயில் பிரேக்அப்ஸ்னோட வர வண்டி டாப் பம்பர் பெட் வண்டியுடைய ஃபிட்டிங் அவைலபிளாக இருக்குங்க இன்ஜின் கீர் கிரவுண்ட் நல்ல தெளிவான கண்டிஷன் உள்ளதாக சொல்லியிருக்காங்க வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் மூவாயிரத்தி இரநூறு மணி நேரம் மூடி இருக்குங்க வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க நான்கு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் மஹேந்திராவில் மகேந்திராவில் யுவோவில் ஃபைசோன் ஃபைவ் டிஐ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரோட்டாவேட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெயிலர் கதிரடிக்கு இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய பூட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே